மீன ராசி அன்பர்களுக்கு sukra peyarchi பலன்கள் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திர அன்பர்கள். ஊருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணேன், ஆனா எனக்கு யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு வரல. நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்கேன், எனக்கு யாரும் உதவ மாட்டுறாங்க. பொருளாதாரத்துல நிறைய பேருக்கு நான் நிறைய சப்போர்ட் பண்ணேன், எனக்கு யாருமே செய்யல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த மீனராசி அன்பர்கள் இருக்கீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏழரை சனி உங்களுக்கு இருக்கதான் செய்யுது. அதனால ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்பு கண்டிப்பா இருக்கும், உடல் ரீதியான பாதிப்புகள் கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் இருக்கும் பொழுது அதுல இருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் அந்த sukra peyarchi இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார், தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார், குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது ஒரு விசேஷமான அமைப்பு. எல்லா பிரச்சனையும் இருக்கு சார், ஆனா அதுல இருந்து ஏதாவது ஒரு விடிகாலம் வந்துடாதா, எனக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சி வந்துடாதான்னு சொல்லக்கூடிய இயங்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு தான் இந்த sukra peyarchi பலன்கள் கண்டிப்பா பொருந்த போகுது. காரணம் கேட்டீங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுகபோக வாழ்க்கைக்கான அதிபதி. எனக்கு சுகபோக வாழ்க்கையெல்லாம் வேணாம் சார், எனக்கு வர வேண்டிய பணம் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போகுது. ஏன்னா தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான். அப்ப நீங்க எங்க முயற்சி பண்ணாலும் சரி பண வரவுகள் உறுதியா உண்டு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. என்னன்னா அந்த மீன ராசியிலேயே சனி பகவான் இருக்கனால ஒரு தடவை முயற்சி பண்ணா நடக்காது, பல தடவை முயற்சி பண்ணால் மட்டுமே பொருளாதாரம் வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், கன்சிஸ்டன்டா பணம் வர வேண்டி இருக்குன்னா அந்த இடத்துல ஃபாலோ பண்ணணும். நீங்க ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிட்டு அடுத்த நாள் அவங்க சொன்ன டயத்துக்கு ஃபோன் பண்ணலாம், நடக்காது. அப்ப அதற்கான முயற்சிகளை கண்டிப்பா செய்யணும். அதே போல குடும்பத்துல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு. அப்ப சண்டைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் முடிஞ்சு சந்தோஷமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அது திருமணம் சார்ந்த பிரச்சனைகளா இருக்கலாம், கணவன் மனைவி சண்டைகளா இருக்கலாம், குடும்பத்துல அம்மா அப்பா கூட சண்டை போட்டவங்களா இருக்கலாம், இல்ல குழந்தைகளால பிரச்சனைகள் ஏற்பட்டவங்களா இருக்கலாம். இவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு மன மகிழ்ச்சி, குடும்பத்தினால் ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு. அதே குடும்ப உறுப்பினர் உங்களுக்கு பொருளாதார வகையிலும் உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், இந்த டைம்ல உங்க அம்மா கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலாம், அப்பா கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலாம், கூட பிறந்தவங்க கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலாம், உங்களுடைய மனைவி கிட்ட, கணவன் கிட்ட மூலமாக ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கண்டிப்பா இந்த மீனராசி என்பதுக்கு உண்டு. அப்ப வேலை இல்லாதவர்கள் அவங்க மூலியமா ஏதாவது வேலை ட்ரை பண்றது நல்லது. வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடிய அவங்க மூலியமா ஏதாவது வேலை மாற்றம் செய்வது சிறப்பு. இது மாதிரி பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த sukra peyarchi கொடுக்க போகுது. அதே போல இந்த மீனராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பையும் இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. சார் ஏழரை சனின்னு சொல்றீங்க, எப்ப சார் திருமணம் பண்ணலாம், நல்லா இருக்குமா? அதை பத்தி யோசிக்காதீங்க. ஏழரை சனியில தான் திருமண வாய்ப்புகள் கைகூடும். என்னன்னா நீங்க எதிர்பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு அப்படி வந்துடணும் மனைவி, அப்படி வந்துடணும் கணவர்னு எதிர்பார்ப்பை கம்மி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஏழரை சனி காலகட்டத்துல நல்ல வசதியான வரன் வேணும், நல்ல படிச்ச பொண்ணு வேணும், நல்ல நல்ல வசதியான ஒரு மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி தப்பான முடிவுகளை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும். உங்களுக்கு என்ன தகுதியோ அதை தேடுங்க, தப்பு இல்லை. நீங்க நல்ல வசதியா இருக்குன்னா வசதியான பொண்ணை பாருங்க. நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க, ஒரு மிடில் லெவல்ல இருக்கீங்கன்னா மிடில் லெவல் ஒரு பொண்ணா பாருங்க, பையனா பாருங்க. அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கு, இல்லைன்னு சொல்ல. நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு வரக்கூடிய மனைவி மூலயமா வரக்கூடிய கணவன் மூலயமா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், அது தப்பு ஒண்ணும் கிடையாது. ஆனா ஏழரை சனியில அது அதிக ஆசை, அதிக ஆபத்துகளை ஏற்படுத்திடும். அப்ப அந்த மாதிரி இல்லாம, எதிர்பார்ப்புகள் இல்லாம நீங்க ஒரு திருமண முயற்சி பண்ணீங்கன்னா சிறப்பா நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க வந்தது பாத்தீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகமா இருக்கீங்க, ஒரு மனைவி வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஒரு பெண் ஜாதகமா இருக்கணும், கணவன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு நிறைய நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு. இந்த சுக்கிர பகவான் எட்டாம் அதிபதியும் கூட, எட்டாம் அதிபதியா இருக்கனால மீனராசி என்பவர்கள் இந்த மாதம் ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி இல்ல பணம் யாருக்காவது கொடுக்கறது செய்யறத நிப்பாட்டுறது நல்லது. அவங்க பணம் நான் நாளைக்கு தந்துடுறேன், நாளைக்கு தந்துடுறேன், உங்களுக்கு இவ்வளவு லாபம் தந்துடுறேன்னு சொல்லி சொல்றவங்கள நம்பாதீங்க. அதனால பிரச்சனைகள் வரும். அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்காதீங்க. பணம் உதவிகள் யாருக்கும் செய்யாதீங்க. ஐயோ உதவி செய்யாம இருந்தா எப்படி சார் நாலு பேர் திட்டுவாங்களே சார், எனக்கு யாராவது தப்பா சொல்லுவாங்களே, அதை பத்தி கவலைப்படாதீங்க. கடைசியில காசை கொடுத்து மாட்ட வேண்டிய நிலைகள் வரும். இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அதெல்லாம் எப்படி நடக்கும்னா, அதிக ஆசைகள்னால ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி யாருக்காவது உதவி பண்ணி அவங்க அதை செய்வாங்க இதை செய்வாங்கன்னு மனசுல வச்சுட்டு செஞ்சீங்கன்னா நடக்கும். இல்ல அவங்க உண்மையாலே நான் உதவி பண்ண வேண்டியிருக்குன்னு நினைச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த சுக்கிரன் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. எதிர்பார்ப்புகள் இல்லாம நீங்க செய்யக்கூடிய உதவிகள் உங்களுக்கு வெற்றியும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல இந்த காலகட்டத்துல வெளிநாடு பயணம் செய்வதற்கு சிறப்பு, வெளியூர் போய் வேலை பார்ப்பதற்கு சிறப்பு, ஒரு இடம் வாங்குறதுக்கு வீடு வாங்குறதுக்கான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு. வீட்டுல நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு. குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வெளியூர் போயிட்டு வர்றதுக்கு, வெளிநாடு டூர் போயிட்டு வர்றதுக்கு, வெளியில ஒரு கோயில் குளம் போயிட்டு வர்றதுக்கு, வெளில ஒரு சினிமா போயிட்டு வர்றதுக்கு, ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பை கொடுப்பாரு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மீன ராசி என்பதற்கு பலவிதமான நன்மைகளையும் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. இதுல ஒரே ஒரு விஷயம்தான், அதிக எதிர்பார்ப்புகள் இல்லாம நீங்க செய்யக்கூடிய பொருளாதார வளர்ச்சி, சுகபோக விஷயங்கள் எல்லாமே நன்மையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த sukra peyarchi பலன்கள் கண்டிப்பா இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கிரனுடைய பலன்கள் மட்டும்தான். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. அதை உங்க சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்க. ஜாதகத்துல அந்த சுக்கிரன் எப்படி பலமா இருக்காரு, அதே போல என்ன தசாபுத்தி நடக்குது, உங்க ஜாதகத்துல மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல நோட்ல எழுதாம இருக்கு, எனக்கு நோட்டு தொலைஞ்சு போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்றவங்களுக்கு 51 பக்கம் கொண்ட ஜாதகம் PDF, இதுல பலன்கள் வராது, வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்ல எழுதி தருவோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம். அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புல இருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலா ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும். அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.